Hi friends, நமக்கு இன்றைக்கி குட்டி மீன் நிறைய கிடச்சிது. அதில் வந்து நம்ம ஒரு பர்மீஸ் ஸ்டைலில் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இந்த மீனெல்லாம் இப்போது க்ளீன் பண்ணி தான் வந்திருக்குது. வாழை மட்டும் கட் பண்ணி இந்த மண் சட்டியில் போட்டு உரசுனோம்னா இந்த மேலே இருக்க அந்த செதில்லாம் வந்துடும். கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போது மீன் உரசுறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சட்டியில் அப்படியே உரசுங்க. இப்படி உரசுனீங்கன்னா சின்ன சின்ன செதில்லாம் இருக்கும், வந்துடும். மண் சட்டியில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு இப்படி உரச பாருங்க. நம்ம வந்து மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா உப்பு போட்டு உரசி ஒரு அஞ்சு ஆறு வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. இதில் இந்த குட்டி குட்டி செதில்லாம் இல்லாமல் போகும். இப்போது நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது பாத்திரம் சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் இஞ்சியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளியை வேக விட்டுருவோம். மூடி போட்டு வேக விட்டுருவோம். தக்காளி எல்லாம் இப்படி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். நம்ம எப்போவுமே மீன் வாங்கினா அதை குழம்பு வைக்கிறது, வறுக்கிறது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ணுற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி செஞ்சு சும்மா ரசம் வச்சு இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டாவே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துக்கோங்க. காரம் இன்னும் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவை நம்ம வேக விடுவோம். இப்போ அந்த மசாலா வெந்துட்டு இருக்கும் போது இந்த மீன் வந்து நான் க்ளீன் பண்ணி மஞ்சளும் உப்பு போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு இப்படியே ஊற வச்சுருக்கேன். மசாலா ரெடி ஆனோடனே இந்த மீன் அதில் சேர்த்துருவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போய் மசாலா நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் மீன் சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ லேசாக அப்படி பரட்டி விடுவோம். திரும்ப அது மேலே கொஞ்சமாக தண்ணி, திரும்ப ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் அப்படியே சிம்லேருந்து மூடி வச்சுருவோம். ஓகே, இப்போ மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப குட்டி மீன் தானே, ஈஸியாக வெந்துடும். ஓகே, இந்த மீன் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துக்குவோம். இதில் கொத்தமல்லி இலை தான் நிறையா தேவைப்படும். மல்லி இலை நிறையா சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருவோம்.
இப்படி மூடி வச்சிட்டோன்னா அந்த கொத்தமல்லியோட வாசனையெல்லாம் அந்த மீனில் இறங்கிரும். நீங்கள் நாட்டு கொத்தமல்லி இலை கிடச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே நல்ல வாசனையாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலையோட வாசனையெல்லாம் அப்படியே அந்த மீனில் இறங்கட்டும். நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். ஓகே, ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். வாசனை அப்படி இருக்குது. இது வந்து நீங்கள் சாம்பார் வச்சு சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாகவும், ரசம் இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி, இல்லைன்னா வெறும் ஒயிட் ரைஸ் வச்சு அப்படியே இந்த மீன் மசாலாவை வச்சு நம்ம சாப்பிட்றலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.